சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். ஆமென். யார் அந்த அவர்கள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முந்தின வசனம் சொல்லுகிறது, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அப்ப யாரை குறித்து எழுதியிருக்கிறார்? உத்தமர்களை குறித்து. கர்த்தருக்குள்ள நீங்களும் நானும் ஒரு உத்தமமான வாழ்வு வாழ்வோமானால், ஆபிரகாமை போல ஒரு உத்தமமான ஒரு வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பதாக வாழுவோமானால், ஆபிரகாமை கூட பார்த்து ஆண்டவர் சொன்னார் பார்த்தீங்களா, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்ப கர் அது அதே போல ஆபிரகாம் வாழ்ந்தும் காண்பித்தார். அதனாலதான் ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று இன்றைக்கு நாமும் அழைக்கப்படுகிறோம். அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்தருளினார். அப்ப நீங்களும் நானும் உத்தமமா வாழும்போது, ஆண்டவருக்குள்ள உத்தமமா அவர் பார்வைக்கு முன்பதாக வாழும்போது கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். ஆமென். அப்ப ரெண்டு காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது கர்த்தர் அந்த பாதையில் நம்மளை எப்படி நடத்துகிறாராம்? ஆபத்து காலம் என்ற ஒன்று ஆபிரகாம் வாழ்க்கையிலே வந்தது. அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா பஞ்ச காலமும் வந்துச்சு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா. ஆனா அந்த ஒரு சூழ்நிலையிலோட கர்த்தர் என்ன செய்யல, ஆபிரகாமை கைவிடவே இல்லை. அதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், எந்த காலத்துல நீங்க இருக்கிறீங்க, கர்த்தருக்குள்ள உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தும் ஒரு ஆபத்து காலத்தை போல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நேரிட்டு இருக்கிறதா? ஒரு பஞ்ச காலத்தை போல உங்களுடைய சூழ்நிலையில வந்து உங்களுக்கு நேரிட்டு இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஆபத்து காலத்துல நீங்க பயப்பட தேவையில்ல, உங்களை ஒரு நொடி கூட வெட்கப்பட்டு போக விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா உங்களை ஆண்டவர் அவ்வளோ நேசிக்கிறார். உங்க மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை ஒரு நொடியும் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். ஆபத்து காலந்தான்றது ஆண்டவருக்கும் தெரியும். ஆனா அந்த காலத்துல நான் உன் கூட இருப்பதற்கு அடையாளமாக அதை பிறருக்கு காண்பிக்கும்படியாக உன்னை வெட்கப்பட்டு போகவே விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அடுத்ததாக பாருங்க, பஞ்ச காலம் குறைவுபட்டது போல உங்க சூழ்நிலைகள்ல குறைவுபட்டு நிற்கிறத போல ஒரு சூழ்நிலை நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்களா? அந்த காலத்துல ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், பஞ்ச காலத்துல திருப்தி அடைய பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பஞ்ச காலத்துல எப்படிங்க திருப்தி வர முடியும்? கர்த்தர் கூட இருந்தா பஞ்ச காலத்திலையும் திருப்தி என்ன செய்யும்? கடந்து வரும். ஒரே நாள்ல பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல தேவன் ஒரே நாள்ல சமாரியாவை சுற்றி முற்றுகை போட்டிருந்த அந்த பஞ்சத்தை ஒரே நாள்ல முற்றிலுமாக மாற்றி தேவன் என்ன செய்தார்? பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கட்டவிழ்த்தார் ஒரே நாள்ல. அவ்வளோ கொடுமையான பஞ்சத்திலிருந்து விடுதலையை தேவன் கொடுத்தார். அவருடைய வார்த்தையானது கடந்து வரும்போது அந்த வார்த்தை வல்லமையான காரியங்களை உங்களுக்கு செய்யும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். இன்றைக்கு அவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு கடந்து வந்திருக்குது. இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமையை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்கன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். எதை பார்க்க போறீங்க? ஆபத்து காலத்துல இருந்தீங்கன்னா வெட்கப்பட்டு போக விடாது இருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. பஞ்ச காலத்தின் வழியாக நீங்க போய்கொண்டு இருப்பீங்கன்னா உங்களை திருப்தியடைய பண்ணுகிற தேவன் எதுலையும் குறைவுபட விடாமல் உங்களை திருப்தியாக்கி நடத்துவதை உங்கள் கண்கள் கண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறது. இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இதில் இருக்க வல்லமையை நீங்க ருசி பார்ப்பீங்க என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அந்த கோடான கோடி நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளின்படியே தேவன் ஆண்டவரே, ஆபத்து காலத்திலையும் பஞ்ச காலத்திலையும் உம்முடைய பிள்ளைகள் கடந்து போய் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்புவித்து நான் செபிக்கிறேன். அந்த ஆபத்து காலத்துல வெட்கப்பட்டு போக விடமாட்டேன்னு சொல்லுகிற உம்முடைய வார்த்தையின் வல்லமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. இந்த பஞ்ச காலத்துல திருப்தி அடைய பண்ணுவேன் என்று சொல்லுகிற உம்முடைய வார்த்தையின் வல்லமை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக. நிறைவேறி அதற்கு சாட்சியாக நீர் பிள்ளைகளை கொண்டு வந்து நிறுத்தும்படியாய் நான் செபித்து ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றி உம்முடைய நாமத்துக்கு மகிமையை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் கொண்டு வந்து சேர்க்கிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, மகிமையை கொண்டு வருவீராக, பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்துவீராக. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.